அந்த பதாகைகள்ல பார்த்தீங்கன்னா வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு அப்படின்னு போட்டுருந்துச்சு. எதிராது வெல்வோம் 200 அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஒண்ணும் இல்லைங்க, அந்த பாட்டியே சொல்றாங்க கேளுங்க.
எவ்வளோ பாட்டி தராங்க? 200 ரூவாயா?
கையில பதாகையில சொன்ன மாதிரியே 200 வென்று விட்டீர்கள்.
வாகினி ஒரு தாமதம் Udane Vizhi Thamizha.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் வடக்கு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டுகளின் வாரம். ஏங்க திரும்புற பக்கம்லாம் அவங்க தாங்க இருக்காங்க. அங்க பாரு பாங்க, கேட்டுக்கு வெளியே நின்றுக்கிறாரு பாரு, பெரிய பில்டிங்க்கு வெளியே. ஆமா, அவர் குர்கா இல்ல, பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். இந்த பாரு, இங்க ஒரு புளியாமரத்தில் பாக்கு போட்டு துப்பினுக்கிறாரு, அவரை நீ சாதாரணமா நினைச்சிடாத, அவர் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்னு சொல்லி எங்க திரும்பினாலும் இவங்க தாங்க நடமாடிட்டு இருக்கிறாங்க. கவுண்டமணி ஒரு காமெடியில சொல்லுவார்ல மன்னன் படத்துல, அந்த மாதிரி அடாடா நாட்டுல இந்த தொழிலதிபர்கள் தொல்லை தாங்க முடியலடா, புண்ணாக்கு விற்கிறவன் பொடலங்காய் விற்கிறவன்லாம் தொழிலதிபருங்கிறான் அப்படிங்கிற மாதிரி வரவங்க போறவங்க எல்லாம் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். அதுவும் பூரா வடக்குல இருந்தே வராங்க. தமிழ்நாட்டை நாங்க உள்ளங்கையில வச்சிருக்கிறோம், கம்ப்ளீட் டேட்டா பேஸ் எங்க கிட்ட இருக்குது. எங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா கையில ஒரு 300-400 கோடி மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா கிளீனா நாங்க முடிச்சு கொடுத்துட்றோம், ஜெயிச்சு கொடுத்துறோம், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்ற வியாபாரம் தாங்க இப்ப நல்லா ஓடிட்டு இருக்குது. இப்ப பாருங்க, இந்த ராபின் சர்மா பெண் நிறுவனம், திமுக வந்து பெண் நிறுவனம்னு வச்சு அதுல வந்து ராபின் சர்மா அவர்களே வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக ஒரு ஆலோசகராக அவங்க வச்சிருக்கிறாங்களாம். இந்த பக்கம் பிகே போய் விஜய் சந்திச்சிட்டாருப்பா. பிகேனா யாரு? Prasanth Kishore தெரியுமில்ல. அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் யார் யார் கூடலாம் டையப் வைக்கிறாரோ அந்த கட்சி ஜெயிச்சிருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பங்கு கிளப்பி விடுறது. டேய், ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற கட்சியோட தாண்டா அவர் டையப் வைப்பாரு, டையப் வச்சு ஜெயிச்சிருவாரு, அது அவரால் தான் ஜெயிக்குதுன்னு சொல்லி பல பேர் நம்பிட்டு இருக்கிறாங்க. அப்படி வெளியூர் ஆட்டக்காரராக நம்ம ஊருக்கு வந்து இங்க இருக்கிற கட்சிகளை ஜெயிக்க வைக்கிற அளவுக்கு ஆற்றல் பெற்ற பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அவருடைய சொந்த ஊர் பீகார்ல அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சாருங்க, ஜன் சுராஜ் பார்ட்டி அப்படின்ட்டு. அதுல போய் தேர்தலில் கலந்துக்கிட்டாங்க. போட்டியிட்ட வேட்பாளர்கள் எல்லாருமே ஹியூஜ் மார்ஜின்ல தோத்துருக்கிறாங்களாம். பாருங்க, கத்துக்கிட்ட மொத்த வித்தையும் சொந்த ஊர்ல இறக்கி ஃபெயிலியர் ஆயிருச்சு. இது ஒரு தனி கதை. இப்ப இவரை பத்தி தாங்க 3 நாள்ல திரும்புற பக்கமெல்லாம் இப்ப பிகே என்ன சொல்றாருன்னா, அவங்கவுங்க உட்காந்துக்கிட்டு நம்ம ஆளுங்க இங்க நம்ம பீசுங்க பத்திரிகையாளர்கள். அவன் பிகே வந்து இந்த 2 மணி நேர சந்திப்புல என்ன நடந்துச்சு அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில முக்கியமான ஃபேக்டர்ஸை சொல்லியிருக்காரு. உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் 15 to 20% vote share இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய மத்தியில இன்னும் கொஞ்சம் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்லாம் வந்து அவர் அனலைஸ் பண்ணி டேட்டா கொடுத்துட்டு போயிருக்காருன்ட்டு. ஏய், எப்படா வந்தீங்க, எங்கடா நடமாடுறீங்க, எப்படா இந்த ஆய்வெல்லாம் எடுக்கிறீங்க, ஒண்ணுமே தெரியல. இப்படியாக போயிட்டு இருக்குதுங்க. இந்த சூழல்ல அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன அந்த பணக்கொழுப்பு மேட்ரு, அது பணக்கொழுப்புன்னு சொல்லக்கூடாது, அது பணக்கொழுப்பு சொல்லக்கூடாது. அந்த அந்த கட்சிகள் திமுக வந்து இப்ப பாருங்க, போன தேர்தலில் 370 கோடி நம்ம கொடுத்தாங்களாம் சேரிட்டி.
எடுத்து கொடுத்துட்டாங்க. Prasanth Kishore வந்திருக்காரு, இந்தாங்க வச்சுக்கங்கன்னு சொல்லி. பணக்கொழுப்பெல்லாம் கிடையாது, அது ஒரு உதவும் உள்ளம். ஆமா, பாவம் ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கிறீங்க, ஏதோ எங்களால் முடிஞ்சது அப்படின்ற மாதிரி. அடுத்த சேரிட்டியே vijay அவர்கள் பண்ண போறாரு. அதனால அது யாரும் பணக்கொழுப்புன்னு சொல்லாதீங்க, அது சேரிட்டி. ஓகே, இப்படியாக இருக்கக்கூடிய சூழல்ல இந்த PK அவர்கள் போய் vijay சந்திச்சுட்டு வந்தது, பார்த்து பேசிட்டு வந்தது, இதையெல்லாம் பார்த்து என்ன நினைச்சாரோ தெரியலங்க அமைச்சர் சேகர் பாபு. அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, அந்த வியூக வகுப்பு மன்னர்களால் எந்த பயனும் இல்லை, இதெல்லாம் சும்மாங்க. அதாவது மக்களை சந்திக்க மக்களுடைய பல்சு தெரியாதவங்க தான் இந்த மாதிரி வந்து வியூக வகுப்பு மன்னர்கள்லாம் வச்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி போற போக்குல ஒரு புலம்பல போட்டு போயிட்டாரு. என்னத்துக்காக ஐயா இப்படி சொல்லிட்டாரு? ஏயா இவங்க தானே 2021 PKவை கூப்பிட்டு வச்சு சேரிட்டியா 400 கோடி ரூபா கொடுத்தாங்க, அப்புறம் என்ன அப்படின்னா, ஆனா அங்கதான் இருக்குது சூட்சமம். அதாவது உண்மையை தான் சொல்லிட்டாருங்க. இது 2021 இல்ல, இது வந்து PK Sekar Babu அவர்களுடைய 8 ஆண்டு 9 ஆண்டு அனுபவம் 2016ல இருந்து. இப்படிதான் 2016 சுனில்னு ஒருத்தரை வச்சாங்க திமுக. சுனில்னு ஒருத்தரை வச்சு என்ன பண்ணாங்கன்னா, இப்ப எப்படி ஸ்டாலின் தான் வராரு அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் எடுத்துட்டு வந்தாங்களா, அப்ப நமக்கு நாமே எடுத்துட்டு வந்தாங்க. உங்களுக்கு தெரியும், இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு சொல்லி நூத்துக்கணக்கான கோடி வாங்குறாங்கல்ல, இவங்க பண்ற வேலை என்ன தெரியுமா? காஸ்டியூம் மாத்துங்க, ஒயிட் அண்ட் ஒயிட் வேண்டாம், நல்லா கலர் பேண்ட் சட்டையா போட்டு டக்கின் பண்ணுங்க, கெட்டப் சேஞ்ச், ரைட். அப்புறம் ஹேர் ஸ்டைல், இந்த ஹேர் ஸ்டைல் வந்து அவளை எடுப்பாள்ல, நல்லா இந்த மாதிரி வேற மாதிரி வைங்க, நல்லா தளபதி vijay மாதிரி வைங்க அப்படின்னு சொல்லி வைக்க வேண்டியது. இப்படி எதையாச்சும் ஒன்று பண்ணிட்டு இந்த கெட்டப் மாத்துறது. இப்போ நான் சொல்றேன், அப்படி குறுக்கா நடங்க, இப்போ நான் சொல்லும் போது இப்படி குறுக்கா நடங்க. அடோ சாமி, அந்த 2016 பண்ணாங்க பாருங்க சேட்டை. உங்களுக்கு ஒண்ணுன்னா ஒரு 4 சாம்பிள் மட்டும் காட்டுறேன் பாருங்க. இந்த கரும்பு தோட்டத்துக்குள்ள தார் ரோடு போட்டு போனதெல்லாம் அந்த காலகட்டம் தான். அது போக ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தினமும் ஒரு ஒரு கெட்டப்பை மாட்டி விட்டு கலர் சட்டையை போட்டு விட்டுங்க பாருங்க. மாணவர்களுடன் சிரித்து பழகி எளிமையாக இருக்கக்கூடிய வேட்பாளர் கேண்டிடேட் ஐயா ஸ்டாலின் அவர்கள். இங்க பாருங்கய்யா, பழங்குடி மக்கள் கூட சேர்ந்துக்கிட்டு மியூசிக் பிளே பண்றாரு, அதுக்கப்புறம் மூவ்மெண்ட் போடுறாரு. இதை விட ஒரு தலைவர் கிடைப்பாரா? அந்த பாச பிணைப்பு, பாச மழை பொழியிறாரு பாருப்பா அப்படின்னு சொல்லி எடுத்து போட்டுக்கிட்டு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு 100 நாளைக்கு பண்ணீங்கன்னா நீங்க ஜெயிச்சிடலாம், முதலமைச்சர் ஆயிடலாம். இந்தாங்க பிடிங்க பில்லு, சர்வீஸ் சார்ஜ் அப்படின்னு சொல்லி ஒரு பில்லை வாங்கிட வேண்டியது. இப்படி 2016 பண்ணாங்க. அந்த பக்கம் ஆப்போசிட்ல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இதெல்லாம் எதுவுமே பண்ணல. ரைட்டு, என்னென்னவோ பண்றாங்களப்பா. சரி, நாம என்ன பண்ணலாம்? உனக்கு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், நீ வந்து சுனில் அப்படின்ற ஒரு ஆயுதத்தை இறக்குறியா, நான் அதை விட சிம்பிளான ஒரு ஆயுதத்தை எடுக்கிறேன், கூப்பிடுறான் நம்ம குருநாதரை அப்படின்னு சொல்லி நம்ம குருநாதர் வைகோ அவர்களை கூப்பிட்டாங்களா என்னன்னு தெரியல. கூப்பிட்டு வச்சு காதுல என்ன சொன்னாங்களா என்னன்னு தெரியல. ஒரு அணி உருவாவது மக்கள் நல கூட்டணி அப்படின்னு சொல்லி எங்க தோழர் Thirumavalavanலாம் அந்த டீம்ல இருக்காரப்ப அப்ப என்ன பண்றாரு தோழர் திருமா அவர்கள், கம்யூனிஸ்டுகள், எங்க குருநாதர், அப்புறம் விஜயகாந்த் அவர்கள் சேர்ந்து தனியா நில்லுங்க அப்படின்னு சொல்லி தனியா நிக்க வைக்கிறாங்க. எலெக்ஷன் நடக்குது. இந்த பாடுபட்டு குறுக்க சுத்தி வளைச்சு யூட்டன் போட்டு டேபிளை உடைச்சு எல்லாம் பண்ணியும் தோத்துட்டாங்க. அதிமுக ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்துருச்சு, அசால்ட்டா ரிலாக்ஸ்டா ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்துருச்சு. இதையெல்லாம் சேகர் பாபு அவர்கள் அப்படியே மண்டையில போட்டு பாக்குறாரு, எவ்வளவு நடந்துச்சு அப்படின்னு ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இந்த பக்கம் 2021 அது வந்து பிகே அவர்களால தான் திமுக ஜெயிச்சுன்னு சொல்லி இன்னைக்கு எல்லாரும் சொல்லலாம். ஆனா உண்மை என்னன்னா பிகேன்னு ஒரு கேரக்டரே இல்லாம அந்த 400 கோடி கொடுக்காம இருந்திருந்தாலும் திமுக தான் அந்த தேர்தலில் ஜெயிச்சிருக்கும். ஏன்னா அந்த கள நிலவரம், கால சூழ்நிலை அந்த மாதிரி 10 வருஷம் அதிமுக ஆட்சி. அது ஜெயிச்சது எத்தனை தொகுதி? 158 60 இவ்வளவுதான் அவங்க மொத்தமாவே ஜெயிக்கிறாங்க. பிகே என்ன பண்ணிருக்காப்புல, இப்ப எப்படி போயிட்டு vijay கிட்ட உங்களுக்கு 15ல இருந்து 20% ஓட்டு இருக்குதுன்னு சொல்லி ஏதோ சொன்னதாக சொல்றாங்க. அந்த மாதிரி அப்ப முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் கிட்ட போயிட்டு நமக்கு 200 சீட்டு கன்ஃபார்ம், 200 தொகுதியில வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதையும் நம்பி அப்படியா இந்த முடி அப்படிங்கிற மாதிரி அவங்க சர்வீஸ் சார்ஜ் இந்த தடவையும் கொடுக்க வந்தது என்னமோ 158 160. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த அனுபவத்துல தான் பேசுறாரு பெரிய மனுஷன் சேகர் பாபு, இதனால 5 பைசாக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி. ஆனாலும் பாருங்க, 2026 தேர்தலில் ஒரு வியூக வகுப்பு டீம் அப்படின்னு சொல்லி வச்சு அதுக்கு இன்னும் 2-3 வடக்கர்கள் எல்லாம் சேர்த்து வச்சு தேர்தலை திமுக சந்திக்கு. இப்படி வெளியூர் ஆட்டக்காரங்கெல்லாம் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது உள்ளூர் ஆட்டக்காரங்களுக்கு ஒரு கடுப்பு ஆகுமா ஆவாதா? அந்த வகையில் ஒருத்தர் கடுப்பாயிருக்காரு. யாருன்னா நக்கீரன் பிரகாஷ். அவருக்கு என்ன ஆதங்கமோ, வியூக அமைப்பாளர்கள் முறைகேடு ஊழல், Prasanth Kishore ரஜினி கமலை தலா 10 கோடி ஏமாற்றி வராம், சுனில் மைன்ஸுக்கு அதிபர் ஆயிட்டாராம். இங்க தார் ரோடு போட்டு கரும்பு காட்டுக்குள்ள நடக்க விட்டு கலர் கலரா சொக்கா மாட்டி விட்டு இங்கங்க கை காட்டுங்க அங்கங்க கை காட்டுங்கன்னு சொல்லி வசூலை போட்டு இப்ப அவர் என்ன ஆயிட்டாராம், சுனில் வந்து மைன்ஸுக்கு அதிபர் ஆயிட்டாராம். தமிழ்நாடு கர்நாடகாவில் மைன்ஸ் தொழிலதிபர் இந்த சுனில். 2 ஸ்டேட்ல கர்நாடகா DK Sivakumar சுனிலின் பார்ட்னர், ஃப்ராடு பயல்கள் அப்படின்னு சொல்லி தாமோதரன் பிரகாஷ் புலம்பி தள்ளி இருக்கிறாரு. நமக்கு இவர் பேசுற இந்த வாய்ஸ், இந்த டோனு, இந்த போஸ்ட் எல்லாம் பார்க்கும்போது இவ்வளவு ஊழல் நடக்குது, இது நாட்டுக்கு நல்லது கிடையாது அப்படிங்கிற ஆதங்கத்துல அறச்சீற்றத்துல குமுறாரா நம்ம பிரகாஷ் அங்கிள்? இல்ல ஏடா வெளியூர்ல இருந்து வரவங்களுக்கெல்லாம் இல்ல யார் யாரெல்லாம் கூப்பிட்டு வச்சு காசு கொடுக்குறீங்க, வியூக வகுப்பு ஸ்ட்ராட்டஜிஸ்ன்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிறீங்க, என்னை மாதிரி ஒரு ஆளுங்களுக்கு என்னடா மரியாதை செய்யறீங்க? அதிகபட்சம் டிபேட்டு கூப்பிட வேண்டியது 2000 ஓவா, அவன் 300 கோடி 400 கோடின்னு வசூல் பண்ணிட்டு போயிட்டு அங்கங்க மைன்ஸ் வாங்கி போட்டுட்டு இருக்கிறான். நான் இங்க 2000 3000ன்னு சொல்லி மீடியாவுக்கு மீடியா தாவி தாவி போய் பேட்டி கொடுத்துக்கிட்டு இங்க நான் என்னால் 4 மூட்டை சிமெண்ட் கூட வாங்க முடியல. எங்கயா இருக்குதுன்னு ஜனநாயகம்? என்ன மரியாதை? உள்ளூர் ஆட்டக்காரங்களுக்கு என்ன மரியாதை? இதான் பிரச்சனைப்பா அப்படின்னு சொல்லி கொந்தளிக்கிறாரா அப்படின்றதும் நமக்கு தெரியல. பிரகாஷ் அங்கிள் வாய்க்கிலேயே பேசினா மட்டும் போதாது, சில பல வித்தைகளை காட்ட தெரிஞ்சிருக்கணும். அது பாருங்க நம்ம வடக்கு நண்பர்களுக்கு தெரிஞ்சிருக்குது, அவங்க காட்டியிருக்கிறாங்க. உங்களால இந்த மாதிரி ஐடியாலாம் கொடுக்க முடியுமா? இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நம்முடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் திருநெல்வேலிக்கு போனாரு. அவர் போகும்போது அங்க வந்து பாத்தீங்கன்னா பாட்டிகள் வந்து அவரை நின்று வரவேற்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்துச்சு. நீங்களாம் பாத்தீங்களா? அது ஏன் பாட்டிகள் நின்று வரவேற்றாங்க?
ஏன் இளைஞர்கள் நின்று வரவேற்றிருக்கலாம், மாணவிகள் நின்று வரவேற்றிருக்கலாம், ஏன் பாட்டிகள் அந்த இடத்தில் வந்து இறக்கப்பட்டார்கள் அப்படின்ற ஒரு கேள்வி வரணும். இங்கதான் வருது ஸ்ட்ராட்டஜி. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பாட்டி எதையோ கொண்டு எரிஞ்சாங்கன்னு சொல்லி ஒரு செய்தி வந்து தமிழ்நாடே பரபரப்பாச்சா? அப்ப அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இப்ப திருநெல்வேலிக்கு முதலமைச்சர் வராரு அப்படின்னு உடனே பூரா பாட்டிகளா நின்று கையில அந்த பதாகைகளை ஏந்தி வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி வரவேற்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? பாட்டிகளின் உள்ளத்தை கவர்ந்து விட்டார், பாட்டிகளின் ஆசி பெற்ற, பாட்டிகளின் அன்பை கொள்ளையடித்த இவர் பாட்டிகள் போற்றும் பொன்னான தலைவரியா அப்படின்னு சொல்லி அடுத்த கட்டமா நாங்க கொண்டு போயிருவோம் இல்ல. அதனாலதான் டைம் பார்த்து பாட்டிகளை அந்த இடத்துல இறக்குறோம். ஏயா பாட்டிகள் அவங்களா பாசமா வந்திருக்கலாம் இல்ல, நீ என்ன பாட்டிகளை இறக்கியிருக்காங்க அப்படிங்கிறீங்களா? இல்லைங்க, அங்கதாங்க ஒரு சின்ன டெக்னிக்கல் எரர், ஒரு சின்ன தொழில்நுட்ப கோளாறு என்பது நடந்து விட்டது. அதாவது அந்த பாட்டிகளை இறக்கும் போது எவனோ ஒருத்தன் படம் பிடிச்சுட்டான், வீடியோ பிடிச்சுட்டான். பாவம் இறங்க மாட்டான், வந்து டெம்போல கூட்டு வந்துக்கிறாங்க. டெம்போ வந்து பிக்கப் வண்டியிலங்க, இறங்க மாட்டாம பாவம் அவங்க பிடிச்சி தொங்கிக்கிட்டு காலை எங்க ஊன்றதுன்னு தெரியாம ஊனி இறங்கி அப்பா அம்மா அப்படின்னு சொல்லி போயிட்டு நின்றுக்கிட்டு அந்த பதாகையை வச்சுட்டு நின்றுக்கிறாங்க. சும்மா இருக்க மாட்டாம, ஏம்மா என்னன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க, எவ்வளவு கொடுத்தாங்கன்னு சொல்லி கேட்க அந்த பாட்டி யதார்த்தமா
எவ்வளோ பாட்டி தராங்க? 200 ரூவாயா?
அதை வேற எடுத்து பரப்பி விட்டாங்க, அது தீயா பரவிருச்சு. அப்ப பாட்டிகள் போற்றும் பொலிட்டிக்கல் பார்ட்டி Dmk பார்ட்டி அப்படின்லாம் சொல்லி நம்ம ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணலான்னு தயாரா இருந்த உடன்பிறப்புகள் நெஞ்சில இடி இறக்குற மாதிரி இந்த ஒரு வீடியோ பரவிருச்சுங்க. சரி இருக்கட்டும், பரவாயில்ல, என்னதான் இருந்தாலும் அப்படி ஒரு ஐடியாவை கொடுத்து இந்த நேரத்துல இதை பண்ணணும், இப்படி நிறுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த வியூக வகுப்பாளர்கள் தானே கொடுக்குறாங்க. அதனால தானே அவங்களுக்கு மைண்ட்ஸ் எல்லாம் கிடைக்குது. அதனால இது மாதிரி பொறாமப்படாதீங்க பிரகாஷ் அங்கிள். ஒரே ஒரு நேரத்துல ஏதாச்சும் ஒரு சூழ்நிலையில இந்த வியூக வகுப்பாளர்கள் கை விட்டாங்க அல்லது சரியா வேலை செய்யாம போனாங்கன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறது ஒரு உதாரணம் காட்டுமா? இதே 2 நாளைக்கு முன்னாடி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு கூட்டத்தில் கலந்துக்கிறாருங்க. அடோ சாமி, கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டருக்குங்க, அரை கிலோமீட்டருக்கு அப்படியே வரிசையா அப்படி குலுங்கி கிடக்குது. அவ்வளோ எண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 30-40,000 இருக்கும் மக்கள் தொகையா அப்படின்னா இல்லைங்க, சேர்களின் எண்ணிக்கை. ஆமாங்க, அவரு அங்க ஆத்து ஆத்துன்னு ஆத்திருக்கிறாரு மேடையில் நின்று சீரியஸா. அங்க சேர் அப்படியே அடிச்சு போயிட்டு இருக்குதுங்க. அந்த படையப்பா படத்துல கிளைமேக்ஸ்ல அங்க நீலாம்பரியுடைய வீட்டுக்கிட்ட இருந்து எடுத்தாங்கன்னா கேமராவை அப்படியே போயிட்டே இருக்கும். ரஜினி பின்னாடி நிக்கிற வண்டிகள்லாம் எவ்வளோன்ட்டு அவ்வளோ தூரத்துக்கு சேர் இருக்குதுங்க, வெளியேன்னு வெள்ளை வெளியேர்னு இருக்குது. இந்த மாதிரியான எரர்ஸ் எல்லாம் வரக்கூடாது என்றால் இந்த மாதிரியான பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எல்லாம் நம்ம கூட இருக்கணும் அப்படின்ட்டு அவங்க நம்புறாங்க. ஏன்னா நிலைமை அப்படி இருக்குது. ஜனங்களா நேரடியா போனா ஜனங்களா நேரா வந்து பாசம் காட்ட மாட்டேங்கிறாங்க. இப்படி எல்லாம் எதையாச்சும் பண்ணாதான் எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆதரவு இருக்குது, ஒரு பெரிய பாசம் எங்க மேல இருக்குது, இந்த ஆட்சி அமோகமா இருக்குதுன்னு எங்களால நேரட்டிவ் செட் பண்ண முடியுது. அதையும் ரொம்ப சீரியஸா உட்காந்து பேசுறதுக்குன்னு நாங்க ஊடகத்துல பல பேரை வச்சிருக்கிறோம், ஊடகங்களே வச்சிருக்கிறோம். ரொம்ப சீரியஸா மூஞ்சி வச்சுட்டு பேசுவாங்க, அப்படி பேசிட்டு இருப்பாங்க. அதனால இதெல்லாம் ஒரு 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 செட்டப்பு. அதனால வந்து இதெல்லாம் புரியாம பொறாமப்படாதீங்க தாமோதரன் அங்கிள், பிரகாஷ் அங்கிள் என்பதை இந்த இடத்தில் நம்ம கூறிக்கொண்டு அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.